இராஜபாளையம் தேர்தல் வாக்குச்சாவடி எண் ஒன்றில் பிஎல்ஓவாக உள்ள அதிகாரி பூத் ஸ்லிப் வழங்கி திமுகவிற்கு வாக்களிக்க வாக்குச்சாவடிக்குள் பிரச்சாரம் செய்ததாக குற்றச்சாட்டு. அதிமுகவினர் வாக்குவாதம். virudhunagar மாவட்டம் இராஜபாளையம் தேர்தல் வாக்குச்சாவடி எண் ஒன்று ராஜீக்கள் கல்லூரியில் பொதுமக்கள் அமைதியான முறையில் வாக்களித்து வந்தனர். இந்நிலையில் இந்த வாக்குச்சாவடியில் தேர்தல் அலுவலராக பணிபுரியும் தனுஷ் ராமலிங்கம் பூத் ஸ்லிப் வழங்கி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என பொதுமக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்துள்ளார். இதனை அறிந்த அதிமுகவினர் வாக்குச்சாவடியில் கேள்வி எழுப்பிய போது முன்னுக்கு பின்னாக பதிலளித்து வாக்குச்சாவடியிலிருந்து தப்பியோடியுள்ளார். உடனடியாக தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அதிமுகவினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் வாக்குச்சாவடியில் உதயசூரியன் சின்னத்திற்காக பிரச்சாரம் செய்த தனுஷ் ராமலிங்கம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து காவல்துறையினரிடம் அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த வாக்குச்சாவடியில் தேவையில்லாத நபர்கள் உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என காவல்துறையினரிடம் கோரிக்கை வைத்தனர். வாக்குச்சாவடியில் திமுகவினரின் அராஜக செயலால் அமைதியான முறையில் நடைபெற்ற வாக்குப்பதிவு சற்று நேரம் பரபரப்பு நிலவியது. காவல்துறையினர் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் அதிமுகவினர் வாக்குச்சாவடியிலிருந்து வெளியேறி கலைந்து சென்றனர்.
எங்களுக்கு ஓட்டு போட உரிமை பிஎல்ஓனா தைரியமா நிக்கலாம். ஏன் நான் பிஎல்ஓ நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நிக்கலாம். எதுக்கு ஏச்சு ஓடுறான்? எதுக்கு ஏச்சு ஓடுறான்?
அதிகாரி போய் எதுக்கு அப்படி நின்று இருந்தாரு? சார், அவர் ஒரு கரும்பு அதிகாரி, நீங்க எதுக்கு அவர் நீங்க அலோவ் பண்ணீங்க? அவர் எதுக்கு அலோவ் பண்ண? காலையில இருந்து உங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பொதுவா தாங்க பேசுறோம். யார் யாரு சப்போர்ட்டா பேசுறா? பொதுவா தான் பேசுறாங்க.
சார், டிஎம்கே காரங்க.
நீங்க எடுத்து